ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னருக்கு எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி பூரி சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவு இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பூரிக்கெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். மாவு ஊறி வரட்டும். மாவு ஊறி வரக்குள்ள உள்ள வைக்கிற ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க. இதை நல்லா துருவல்ல துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் மேஷரில் நல்லா மசிச்சு விட்டுக்கிறதுனால விட்டுக்கலாம். நம்ம உள்ள வந்து ஃபில்லிங் வைக்க போகிறோம். வெளியே வராமல் இருக்கிறக்காக நான் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு துருவி எடுத்துட்டேங்க. இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துடலாங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ நம்ம உள்ள வைக்கிற ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இதுலயே நீங்க ஒரு அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கிறதுனால விட்டுக்கலாம், நல்லா டேஸ்டா இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வந்து திரட்டிக்கலாங்க. மாவு நல்லா ஊறி இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். மாவை அப்படியே திரட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தனித்தனியாக உருண்டை பிரித்து திரட்ட வேண்டாம். ஒட்டுக்காவே மாவை வந்து நம்ம திரட்டிக்கலாம். கவுண்டர் டாப்ல மாவை வந்து வரமாவு தூவி விட்டுக்கிறேன். ஒட்டுக்கா மாவு சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கலாங்க. எந்த அளவு உங்களால் சன்னமாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக சன்னமாக தேய்ச்சிட்டேன். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சைடில் மட்டும் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நான் செய்கிற மாதிரி அப்படியே பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே மடிக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடாக மடிச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் டபுளாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஓரத்துலையும் நம்ம மசால் வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த ஓரத்துலையும் ஃபுல்லாகவே நான் மசால் வச்சுட்டேங்க. வச்சுட்டு இதையும் அதே போலவே மடிச்சுக்கலாம். இதை மடிச்சிட்டேன். இப்போ இந்த கார்னர்லேருந்து ஒரு மடிப்பு, அந்த கார்னர்லேருந்து ஒரு மடிப்புன்னு மடிச்சுக்கலாங்க.
இது போல் ஃபோல்ட் பண்ணிட்டு அப்படியே ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தட்டி ஷேப் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஷேப் பண்ணி விட்டுட்டேன். மேலே லைட்டாக வரமாவு வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு நம்ம தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீல வாக்குலேயே நான் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நைஃப்பில் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக நம்மளுக்கு லேயர் லேயராக சூப்பராக தெரியுது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருந்த எல்லா மாவையும் இது போல் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். மாவை அப்படியே நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது உள்ளே வச்ச ஃபில்லிங் எல்லாம் வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மேலே சீல் பண்ணுறக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவை சீல் பண்ணுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவில் வெளியில தெரியிற சைடு மட்டும் நல்லா நம்ம மாவை வந்து சீல் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக சீல் பண்ணி விட்டுட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற மாவையும் நம்ம சீல் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஆயிலில் பொரிச்சு எடுக்கும்போது உள்ளே வச்ச ஃபில்லிங் எல்லாம் வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆயிலில் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பேனில் ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே எல்லாம் நல்லா வெந்துடும், உள்ள மாவு மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா மாவையும் உள்ளே சேர்த்துட்டேன். அப்படியே திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. நாலு சைடுமே நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா செவந்து கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நாலு சைடுமே நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாப்பிட நல்லா வந்து மெது மெதுன்னு இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சிருக்கிறனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா சைடுமே நல்லா செவந்துருச்சுங்க. நான் வெளியே எடுத்துட்றேன். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்டான பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூரி சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிக்கிற குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. நம்ம செஞ்சிருக்கிற பிரேக்ஃபாஸ்ட்டோட சாஸ் வச்சு சாப்பிட்லாம். டீயோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும், சாஸோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். தொட்டுக்கவே எதுவுமே தேவைப்படாதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.